பிரமிடு வடிவில் நடராஜருக்கு கோயில். எகிப்திய பிரமிடுகளைப் பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அது குறித்த பல ஆய்வுகளுக்கு இன்று வரை விடை தெரியாமலே உள்ளது. அதேபோல உலகையே அறிவியல் ரீதியாக வியப்பில் ஆழ்த்தக்கூடிய ஒரு சிலை என்றால் அது நடராஜர் சிலைதான். இப்படி இரண்டு மிகப்பெரிய அதிசயங்களை ஒன்று சேர்க்கும் விதமாக பிரமிடுக்குள் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட நடராஜர் சிலை உட்பட பல சிலைகள் கொண்ட ஒரு கோவில் உள்ளது. அதுதான் அருள்மிகு காரணேஸ்வர நடராஜர் கோவில். சென்னை கடற்கரை சாலையில் உள்ள புதுகுப்பம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது இந்த பிரமிடு நடராஜர் கோவில். பிரபஞ்ச சக்திகள் அனைத்தையும் ஒன்று திரட்டி தனது வசம் ஈர்க்கும் சக்தி பிரமிடுகளுக்கு உண்டு. பிரமிடுக்குள் அமர்ந்து தியானம் செய்தால் தியானத்தின் பலன்களை பன்மடங்கு பெற முடியும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இக்கோயிலுக்கு வெளியே பிரம்மாண்டமான சிவலிங்கம் ஒன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. லிங்கத்திற்கு எதிரே அழகான நந்தி ஒன்றும் உள்ளது. இக்கோயில் பெரிய பிரமிடுகளைப் போன்று ஐம்பது டிகிரி ஐம்பத்தொன்று அங்குலம் என்ற கோண அளவுப்படி அமைக்கப்பட்டுள்ளது. கடற்கரை அருகில் அமைதியான இடத்தில் அமைந்துள்ள இப்பிரமிட் கோயிலுக்குள் அமர்ந்து தியானம் செய்யும் போது பிரபஞ்ச சக்தியின் ஆற்றல் மூன்று மடங்கு அதிகரிப்பதுடன் தியானத்தின் பயனாக பல்வேறு நன்மைகளும் கிடைக்கின்றனவாம். இங்கு வரும் பக்தர்களுக்கு இலவசமாக தியானமும் கற்றுத்தரப்படுகிறது. இக்கோயில் மூலவர் நடராஜரின் வலது காதில் ஆண்கள் அணியும் தோடும், இடது காதில் பெண்கள் அணியும் தோடும் அணிந்து வித்தியாசமான கோலத்தில் காட்சி தருகிறார். கருவறை நடராஜரின் முகத்தில் மட்டும் குறிப்பிட்ட நேரத்தில் தினமும் சூரிய ஒளிப்படுவது மற்றொரு சிறப்பாகும். இந்த பிரமிடு கோயிலுக்கு பலரும் தினமும் வந்து தியானம் செய்கின்றனர். இதன் மூலம் மன அமைதியும் இங்குள்ள ஈசனை வழிபடுவதன் மூலம் இறை அருளும் பெற்றுச் செல்கின்றனர்.